வணக்கம் உறவுகளே, நலமா வளமா வளமோடு வாழுங்கள். இந்த போக யோகியின் சுயசரிதம், போகி யோகியான கதை. இந்த காணொளி தொகுப்பு வரிசையாக என் வாழ்வில் நடைபெற்ற பல சம்பவங்களை தான் பதிவிட போகிறேன். அதிலும் குறிப்பாக இன்றைக்கு நான் பயணம் செய்திருக்கக்கூடிய இலக்கு அது வடிவமைக்கப்பட்டது இன்றைக்கு 30 ஆண்டுகளுக்கு முன். என் வாழ்க்கை பயணத்தை மாற்றி போட்ட நிகழ்வு நடந்த அந்த நாள் அவசியம் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். இதில் நான் கொடுக்குற சில செய்திகள் ஏற்கனவே காணொலியாக தனியாக வெளிவந்திருக்கு என்னுடைய மாருதிபாபா சேனலில். இருப்பினும் கோர்வையாக ஒரு நிகழ்வு பதிவு செய்யப்பட வேண்டும் என்ற நிலையில் மீண்டும் அதனை நான் பதிவிடுகின்றேன். ஒரு நாள் மதியம் ஒரு 2 மணி இருக்கும், ஒரு செவ்வாய்க்கிழமை, அது நல்லா எனக்கு நினைவு இருக்கு. நான் என்ன பண்ணுறேன், வீட்டில் இருந்து நடந்து போய்கிட்டு இருக்கேன். எந்த இடத்துக்கிட்ட இந்த நிகழ்வு நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் மாலைக்கட்டி தெரு திரும்பி வீதியை நோக்கி நடக்கிறேன். அதாவது கீழே வீதியை நோக்கி நடந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து நேஷ்னல் மளிகை இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துக்கிட்ட இந்த நிகழ்வு நடக்குது. எதிர்கொண்டு நமது மதிப்பிற்குரிய சங்கர நாராயண ரெட்டியார்ஜி வராங்க. அவங்க கனகசபை நகரில் குடியிருக்காங்க. அவங்க நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. என்கிட்ட அப்போ வாகனம் கிடையாது. எங்கள் அப்பா வச்சிருந்த பழைய லூனா தான் எங்கே போனாலும். அன்றைக்கி நான் நடந்து போய்கிட்டு இருக்கேன், இவங்க எதிர்கொண்டு நடந்து வராங்க. இவங்களை நான் சந்திக்கிறேன். எங்கே ஜி இந்த இடத்துக்கு இந்த நேரத்தில் அப்படின்னா, அவங்க கிராமத்துக்கு போயிட்டு வந்து பஸ்ஸை விட்டு இறங்கி நடந்து வராங்க. கீழே வீதி பஸ் ஸ்டாப்பில் இறங்கி, தேர்முட்டி பஸ் ஸ்டாப்பில் இறங்கி நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. நான் அவங்கள நேருக்கு நேராக சந்திக்கிறேன். எப்படி இருக்கீங்க, என்ன ஏது அப்படிங்கிற விவரம்லாம் பேசிட்டு அவங்க ஒரு தகவலை சொல்கிறாங்க. ஒரு நபரை பற்றிய தகவலை சொல்கிறாங்க. என் வாழ்க்கையில் அற்புதமான பல நிகழ்ச்சிகள் அவர் மூலமாக தான் நடந்தது. வணிக ரீதியாக என்னுடைய செய்தி தெரிஞ்சவங்களுக்கு நான் சொல்கிற தகவல் நல்லாவே தெரியும்.
என் வாழ்க்கையில் கேட்ட மகா வாக்கியம் அப்படிதான் சொல்லுவேன் அந்த வார்த்தையை. கஷ்டப்படாம சம்பாதிக்கணும். ஆமாங்க, உங்களை உழைக்காம சம்பாதிக்க சொல்லலை, ஆனால் கஷ்டப்படாம சம்பாதிங்க அப்படின்னு தான் சொல்றோம். எப்பொழுதும் இந்த வார்த்தையை ரெட்டியார்ஜி எனக்கு சொல்லுவாங்க. நான் அவரை கேட்பேன், அது எப்படி ஜி கஷ்டப்படாமல் சம்பாதிக்க முடியும்? சம்பாதிக்கணும்னு முடிவு பண்ணி வந்துட்டோம் அப்படின்னாலே ஏதாவது ஒரு கஷ்டப்பட்டு தானே ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர் சிரிச்சுக்கிட்டே சொல்லுவார், அப்படி இல்லை, நீங்கள்லாம் விவசாயம் பண்ணுறீங்க, நானும் விவசாயம் தான் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஆனால் என்னுடைய விவசாயத்துக்கும் உங்களுக்கும் வித்தியாசம் இருக்குது அப்படின்னு சில தகவல்களை சொல்லுவாங்க. ஏக்கர் கணக்கில் தான் விவசாயம். நாங்கள்லாம் முழுமையாக விவசாயம் செய்கிறோங்கிற பேரில் நெல்லை அறுவடை பண்ணிக்கிட்டு இருந்த காலத்தில் அவங்க சவுக்கு போட்டாங்க. அதுவும் எப்படி போட்டாங்க அப்படின்னா, ஆண்டுக்கு அரை ஏக்கர் ஒரு ஏக்கர் இப்படியே போட்டாங்க. சவுக்கு மிக நீண்ட காலம் வரக்கூடியது. ஒரு குறிப்பிட்ட காலம் வரை அதுலேருந்து பெரிய அளவில் ஒன்றும் எதிர்பார்க்க முடியாது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஆண்டுக்காண்டு நீங்கள் கழிக்க ஆரம்பிக்க வருமானம் வந்துக்கிட்டு இருக்கும். சவுக்குக்கு ஒரே பிரச்சனை என்னன்னா புயல் காற்று அடிக்கக்கூடாது, அதை தவிர வேற எந்த பிரச்சனையும் இல்லை. அதில் நல்ல ஒரு வணிக ரீதியான ஒரு வருமானத்தையும் அவரை பார்த்தார். அதனால் அதை சொல்லுவார் அடிக்கடி, எனக்கு நீ கஷ்டப்படாமல் சம்பாதிக்கணும், ஏன்பா அப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மகா வாக்கியத்தை சொன்ன மகானுபாவர் ரெட்டியார்ஜி தான். அது எனக்கு எப்படி கஷ்டப்படாமல் சம்பாதிக்க முடியும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு 10-15 ஆண்டு ஆச்சு. இன்று எனது பயணம் அதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு, அதன் மூலமாகத்தான் நடந்துகிட்டு இருக்கு. அதனால நிறைய பிரச்சனைகளை நான் சந்திச்சிருக்கேன், இன்னும் சந்திச்சுக்கிட்டு இருக்கேன். என்னை சேர்ந்தவர்கிட்ட மட்டும் இல்லை, என் உறவினர்கிட்ட மட்டும் இல்லை, என் வீட்லேயும் அந்த நிகழ்வு நடந்துக்கிட்டு தான் இருக்கு. அப்படிப்பட்ட நபரை நான் சந்திச்சு பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது பேச்சு வந்து ஆன்மீக விவரத்துக்குள்ள வருது. அப்போ அவர் சட்டப்பையில இருந்து சின்னதாக ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்து காட்டுறார். நான் அந்த ஃபோட்டோவை பார்க்குறேன். இவரை நான் எங்கேயோ பார்த்துருக்கனே அப்படின்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல தான் எங்களுக்கான நட்பு இருக்குது. ஏன்னா அதுக்கு சில காலத்துக்கு முன், சில நாட்களுக்கு முன் திருச்சியில் என்னுடைய சின்னம்மாவை பார்க்கறதுக்கு போகிறேன். அம்மாவுடைய சின்னம்மா மகள் சித்தி.
என்னை வாழ வைத்து கொண்டிருக்கின்ற என் வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு இடம்னா திருச்சி தான். ஆமாங்க, திருச்சிக்கும் எனக்குமான தொடர்பு மிக நீண்டது. என் காணொலியில் நீங்கள் ஒரு வசனத்தை அடிக்கடி கேட்கலாம். உங்களுக்காக நான் என்றும் உங்களோடு தான். இது திருச்சி மக்களுக்காக நான் கூறிய வசனம். பல ஆண்டுகளாக என்னை முன்னிறுத்தியது. ஆன்மீகத்திலும் சரி, அரசியலிலும் சரி, பதவிகளையும் வருமானத்தையும் கொடுத்தது அனைத்துமே திருச்சி தான். மனம் குளிர கடைசி 2 ஆண்டுகள் அங்கே வாழ்ந்து சென்னைக்கு மாறி வந்துட்டேன். அங்கே சித்தி கூட நான் ஒரு வீட்டுக்கு போகிறேன். அவங்களுடைய தோழி ஒருத்தவங்க வீட்டுக்கு, அவங்க புடவை வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க கூட போயிட்டு சித்தி ஏதோ பர்ச்சேஸ் பண்ணணும்னாங்க, வாங்கிட்டு நான் உட்காந்து அங்கே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அவங்க வீட்டில் நான் இந்த ஃபோட்டோவை பார்த்தேன். அவங்கக்கிட்ட கேட்டேன், இது யார், என்ன ஏது, வித்தியாசமாக இருக்குங்கும்போது அவங்க சில தகவல்லாம் சொன்னாங்க. அந்த நபர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கள் கூட்டத்தில் இருக்கிற அருமை சகோதரர் சந்திரசேகர் அவங்க இருக்காங்க இல்லையா, சந்திரசேகர்ஜி. சந்திரசேகர் அவங்களுடைய உறவினர். நான் பார்க்குற இதே காலகட்டத்தில் அவரும் பார்க்குறார். நாங்கள்லாம் எப்படி இணையறோங்கிறதுக்காக இந்த நிகழ்வை நான் பதிவு பண்ணுறேன். அவங்க உறவினர் மூலமாக அந்த நிகழ்வு எனக்கு வர்ற அதே காலகட்டத்தில் தான் அவருக்கும் வருது. நான் உடனே இவங்ககிட்ட சங்கர்ஜி கிட்ட அந்த ஃபோட்டோவை பார்த்த உடனே அவர் தானே இவர் அப்படின்னு கேட்குறேன். ஆமாம், அவர் தான் அப்படின்னு அவரை பற்றி சொல்கிறார். உனக்கு என்ன வேணுமோ கேளு, கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார். நான் அவரை கேட்ட முதல் வார்த்தை என்ன தெரியுமா? மொட்டை போடணும், மொட்டை அடிப்பாரா அப்படின்னு கேட்டேன். நிச்சயமாக அடிப்பார் அப்படின்னு. அவர் அடித்தார், பெரிய அளவில் மொட்டை அடித்தார். அது வேற கதை. என்ன இதில் உள்ள செய்தி அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீண்ட காலமாக திருப்பதிக்கு போகணும், பெருமாளை பார்க்கணும், முடிக்காணிக்க செலுத்தணும், இது என்னுடைய விருப்பம். ஏன்னா பல ஆண்டுகள் ஆயிட்டது. நான் சிறுவனாக இருக்கும்போது என் தந்தையாரோடு திருப்பதி போயிட்டு வந்தோம். அதன் பிறகு அவரை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாத சூழ்நிலையாக போயிட்டது. நான் கேட்குறேன், சங்கர்ஜி சொல்கிறாங்க நிச்சயமாக நடக்கும். சரி, அந்த ஃபோட்டோவை கொடு அப்படின்னு வாங்கிக்கிட்டேன். ஜி அந்த ஃபோட்டோ கொடுங்க ஜி. அவர் மட்டும் மொட்டை போட்டோம், கரெக்டாக நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நான் கேட்குறேன் அப்படின்னு ஃபோட்டோ வாங்கி கையில் வச்சுட்டேன். எப்போ நடக்குது? செவ்வாய்க்கிழமை மதியம் 2:30-3 மணி போல் இந்த நிகழ்வு நடக்குது.
அற்புதமான நிகழ்ச்சிங்க. என் வாழ்க்கையில மறக்கவே முடியாது. என் வாழ்க்கை பயணத்தை மாற்றிய நிகழ்வு அது. அவர் அப்பதான் அந்த பகுதியில் பிரபலம் ஆகிட்டு இருக்கார். சிதம்பரம் பகுதியில் அவரை பற்றிய நிகழ்வுகள் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அறிமுகம், வகுப்பு இதெல்லாம் நடக்குது. எங்கே நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு சொந்தமான ஒரு இடம் ஒன்று உண்டு. கீழே வீதியும் தெற்கு வீதியும் சேரக்கூடிய இடத்துல எங்களுக்கு சொந்தமான ஒரு இடம். ராதாபுர சத்திரம் அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும். அதில் குறிப்பாக என் குடும்பத்திற்கு அடியனுக்கு சொந்தமான கட்டடத்தில் ஒரு பள்ளி இயங்கிக்கிட்டு இருக்கு. அந்த பள்ளி எங்களால் துவக்கப்பட்டு பின் என் தந்தைக்கு பிறகு அதனை வேறு ஒருத்தர் பொறுப்பில் கொடுத்து அவங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க. அங்கே தான் இவரை பற்றிய கருத்தரங்குகள் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சங்கர்ஜிக்கிட்டே இந்த ஃபோட்டோவை நான் வாங்குறேன். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு. அடுத்த இரண்டாவது நாள் திருப்பதியில் இருக்கேன், முடிகாணிக்க செலுத்துகிறேன். வெள்ளிக்கிழமை மீண்டும் சிதம்பரத்துக்கு வரேன். அன்றே அவரை பற்றிய உரையை நான் துவக்குகிறேன். யார் அவர்? அடுத்த காணொலியில் அவசியம் சொல்கிறேன். அதுவரை பொறுத்திருங்கள். என்றும் உங்களோடு பயணிக்கும் சக பயணி மதுரகவி கோபாலகிருஷ்ணன் என்கின்ற மாருதிபாபா, சென்னையிலிருந்து.